Summer holidays வந்தாச்சு, நம்ம GT ஹாலிடேஸும் வந்தாச்சு. GT Holidays, South India's number 1 travel brand.
மார்க்கெட்லயே கம்மி சேதாரத்துல இன்னும் 1% தள்ளுபடி கொடுப்போம். ஓகே, வைரநகை கேரட்டுக்கு 5000 தள்ளுபடி கொடுப்போம். தள்ளுபடி திருவிழா.
இந்த மைக் புலிகேசிக்கெல்லாம் நான் ரியாக்ட் பண்ண விரும்பல, விடுங்க.
வழக்கை திரும்ப பெறவும் மாட்டேன் சார். வழக்கை திரும்ப
இதுவரை நல்ல கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தீங்க.
நாம் தமிழர் கட்சியினருக்குமான மோதல் போக்கு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே வருகிறது. DIG Varunkumar மற்றும் அவரது மனைவியும் IPS அதிகாரியுமான வந்திதா பாண்டே ஆகியோரை அநாகரிகமாக விமர்சித்து நாம் தமிழர் கட்சியினர் சமூக ஊடகங்களில் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். இதனிடையே சமீபத்தில் நடைபெற்ற IPS அதிகாரிகள் மாநாட்டில் பேசிய வருண்குமார் நாம் தமிழர் கட்சியினர் மீது பல்வேறு திடுக்கிடும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்தார். தன்னையும் தன் மனைவி குழந்தைகளை பற்றி ஆபாசமாக பேசுகின்றனர், எங்களுடைய புகைப்படங்களை மார்பிங் செய்து சமூக வலைத்தளங்களில் பதிவிடுகின்றனர் என உயர் அதிகாரிகளின் முன்னிலையில் பேசினார். மேலும் அக்கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமானும் வருண்குமாருக்கு எதிராக கடுமையாக பேசி வந்தார். இந்த நிலையில் சீமான் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி வருண்குமார் திருச்சி மாவட்ட குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். அந்த வழக்கு தொடர்பான ஒவ்வொரு வாய்தாவுக்கும் வருண்குமார் முறையாக ஆஜராகி தன்னுடைய வாக்குமூலத்தை பதிவு செய்து வருகிறார். இதற்கிடையில் வருண்குமார் தனது மனைவி வந்திதா பாண்டேவை விவாகரத்து செய்துவிட்டதாக சமூக வலைதளங்களில் தகவல் பரவியது. ஆனால் இந்த தகவலில் எந்த உண்மையும் இல்லை என வருண்குமார் விளக்கமளித்துள்ளார். இந்த விவகாரம் தொடர்பாக அவர் தனது வாட்ஸ்அப் பதிவில் திரள் நிதி திருடர் எந்த அளவிற்கு சென்று விட்டார் என்று பாருங்கள் மக்களே என்று குறிப்பிட்டுள்ளார். இந்த சூழலில் சீமானுக்கு எதிராக தொடர்ந்துள்ள வழக்கு விசாரணைக்காக திருச்சி நீதிமன்றத்தில் DIG Varunkumar இன்று ஆஜரானார். அப்போது செய்தியாளரிடம் பேசிய அவர் சீமானை கடுமையாக சாடினார். நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கிறது, அதனால் எதுவும் பேச விரும்பவில்லை. சீமான் மீதான வழக்கை வாபஸ் வாங்க மாட்டேன். நான் எனது மனைவியை விவாகரத்து செய்துவிட்டேன் என்கிறார்கள். கேவலமான எண்ணம் படைத்த மனிதராக இருப்பார் என்று நினைக்கிறேன். மைக் புலிகேசியின் தரம் அவ்வளவுதான் என்று சிரித்து கொண்டே பேசினார். மறுபுறம் வருண்குமார் பேசியதை சீமானிடம் கேள்வியாக கேட்கப்பட்டது. அந்த மைக் புலிகேசிக்கு எல்லாம் நான் ரியாக்ட் பண்ண விரும்பலன்னு வருண்குமார் சொல்றாரே என கேட்டதற்கு சற்று அமைதியாக இருந்த சீமான் மக்களுக்கு தேவையானது ஏதாவது கேள்வி கேளுங்க என முடித்துக் கொண்டார்.
அதனாலதான் வழக்கறிஞர் எல்லாத்தையும் சொல்ல சொன்னேன். இப்ப போட்டிருக்கிற வழக்கு தான் போகுது. இந்த மைக் புலிகேசிக்கெல்லாம் நான் ரியாக்ட் பண்ண விரும்பல, விடுங்க.
நான் பதில் சொல்லணும்னு அவசியம் இல்லைன்னு சொல்லி இப்ப பேட்டி கொடுத்தேன். வழக்கை திரும்ப பெறவும் மாட்டேன் சார். வழக்கை திரும்ப பெறுவதற்கான பேச்சுக்கே இடமில்லை சார்.
இதுவரை நல்ல கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. அறிவுபூர்வமாக அதை கேட்கலுங்க, மக்களுக்கு தேவையான செய்தியை கேளுங்க.
பேச விரும்பல, அதனாலதான் வழக்கறிஞர் எல்லாத்தையும் சொல்ல சொன்னேன்.
நீங்க வந்து வழக்கு தொடர்றீங்க அவர் மேல?
இப்ப போட்டிருக்கிற வழக்கு தான் இப்ப போகுது.
அவதூறு பரப்புறாங்க.
இந்த மைக் புலிகேசிக்கெல்லாம் நான் ரியாக்ட் பண்ண விரும்பல, விடுங்க.
சார், தனிப்பட்ட நபராக வந்து நீங்கள் வந்து வழக்கு தொடர்ந்துருக்கீங்க. நீங்கள் வந்து போலீசார் வந்து இந்த கோர்ட்டில் நிறைய பேர் இது பண்ணுறாங்க, நிற்கிறாங்க அப்படின்னு வழக்கு.
அதெல்லாம் வழக்கறிஞர் பார்த்துக்குவார், விடுங்க.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran Kalam-த்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.